கஜானனம் பூதகநாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குஷமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. மஞ்சே சதாசிவமயே பரசிவமய லலித பௌஷ்பபரியங்கே அதிச்சக்கர மத்தியமாஸ்தே ஸ்ரீ காமாட்சி நாம கிமபி மம பாக்யம் மாதர்மே மதுகைட்டபக்னி மகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேளாநிர்மித தூம்ரலோச்சனவதே ஹே சண்டமுண்டார்தினி நிசேஷீகிருத ரக்தபீஜதனுஜே நித்யே நிஷும்பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹராசு துரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே. ஸ்ரீமாத்ரே நமஹ. ராஜராஜேஸ்வரியான சண்டிகா பரமேஸ்வரியினுடையதான கிருபா கட்டாட்சத்தோடே திருவண்ணாமலை மாவட்டத்திலே சேந்தமங்கலத்தில் எழுந்தருளி விளங்கக்கூடிய அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடையதான ஆலயத்திலே, ஜெகன்மாதாவினுடையதான ஆலயத்திலே விசேஷமாக 17ஆம் தேதி ஆகஸ்ட் 17 சண்டி ஹோமமானது மிக பிரம்மாண்டமாய் நடக்க போறது. ஏன்னா இந்த சண்டி யாகத்திற்கு சமானமான ஒரு யாகம் கிடையாது. சண்டிகா பரமேஸ்வரிக்கு மேல வேற ஒரு தெய்வம் கிடையாதுங்கிறத சாஸ்திரங்கள் விசேஷமாக சொல்றது. அந்த சண்டி ஹோமத்தை தேவி மகாத்மியத்திலே விளங்கக்கூடிய மந்திரங்களை கொண்டு தான் அந்த ஹோமத்தை செய்யறாங்கிறதை நாம ஏற்கனவே ஒரு பதிவிலே பார்த்திருக்கோம். தேவி மகாத்மியத்திலே விளங்கக்கூடியதான 700 ஸ்லோகங்களை கொண்டு 700 மந்திரங்களை கொண்டு இந்த சண்டி ஹோமத்தை விசேஷமாக செய்யறா அப்படின்னு பார்த்திருக்கோம். இந்த சண்டி ஹோமத்தை செய்யறதுனால என்னென்ன பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறத அம்பாளே சொல்றா. இந்த தேவி மகாத்மியத்தை படிக்கிறதுனாலையும் இந்த சண்டி ஹோமத்தை செய்யறதுனாலையும் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது, ஒரு நாட்டிற்கு ஏற்படக்கூடிய துர்பிக்ஷத்தை கூட போக்கக்கூடிய வல்லமை சண்டி ஹோமத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமானது சண்டி ஹோமத்திற்கு விளங்குறது. சண்டிகா பரமேஸ்வரி பொதுவாக ராட்சசர்களை எல்லாம் சம்ஹரிச்சதான மூர்த்தியாகவே விளங்குறா. துர்கா பகவதியாக விளங்கி கொண்டு ஜெகன்மாதாவானவள் மது கைடபன் அப்படிங்கிற அசுரர்களை, மகிஷாசுரனை, சண்டமுண்டனை, நிஷும்பனை, ரக்தபீஜனை, சும்பனை, இந்த மாதிரி அசுரர்களை எல்லாம் பராசக்தியானவள் எப்படி சம்ஹாரம் பண்ணினா அப்படிங்கிறதான் நமக்கு இந்த தேவி மகாத்மியமானது விசேஷமா சொல்லுறது. அதனால ஒரு கிராமத்திலே ஏற்படக்கூடியதான ஒரு துக்கத்தை கூட, ஒரு நகரத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டத்தை கூட, ஒரு நாட்டிற்கு ஏற்படக்கூடிய துர்பிக்ஷத்தை கூட நிவர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய சக்தியானது இந்த சண்டி ஹோமத்திற்கு உண்டு. அந்த காரணத்தினால தான் லோகக்ஷேமத்திற்காக சண்டி ஹோமத்தை செய்யற வழக்கமானது விளங்குறது. இதிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய சௌபாகியத்தை பற்றி நாம் சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சௌபாகியமானது, அப்படிப்பட்ட மங்களமானது, அப்படிப்பட்ட ஒரு நன்மையானது இந்த சண்டி ஹோமத்திலே கலந்துக்கிறதுனால ஏற்படுறது. அப்போ இந்த தேவி மகாத்மியத்தை சண்டி ஹோமத்திலே மந்திரங்களால் ஆகுதி கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த தேவி மகாத்மியத்தை காதால கேட்கறதுனால ஏற்படக்கூடியதான பலன்களை, பாராயணம் பண்ணுவதனால ஏற்படக்கூடிய பலன்களை அம்பாளே சொல்றா. அதாவது அம்பாளை வழிபட்டா இன்ன பலன் கிடைக்கும், இன்ன பலன் கிடைக்கும்னு மற்றவர்கள் சொல்றது வேற விஷயம். ஆனா பராசக்தியான ஜெகன்மாதாவே எந்த அம்பிகையை, ஜெகன்மாதாவை, துர்காம்பிகையை மும்மூர்த்திகள் மூணு பேருமே விஷ்ணு, சிவன், பிரம்மா முதற்கொண்ட மூன்று தேவர்களும் எந்த துர்க்கையினுடைய பாதார விந்தங்களை சரணாகதி பண்றாளோ அந்த பகவதியான துர்காதேவியே இந்த தேவி மகாத்மியத்தை பாராயணம் பண்ணறதுனால, இந்த சண்டி ஹோமத்திலே கலந்துக்கிறதுனால, இதை காதால் கேட்பதினால் ஏற்படக்கூடியதான ஒரு நன்மையை தேவி மகாத்மியத்திலேயே சொல்றா பராசக்தி. 12வது அத்தியாயத்திலே, தேவி மகாத்மியத்திலே 12வது அத்தியாயத்திலே சொல்லியிருக்கா. அதாவது அம்பாள் சொல்றா, ஏ பிருஸ்தவைஷ்ச மாம் நித்யம் ஸ்தோஷ்யதே யஹ சமாஹிதஹ தஸ்யாகம் சகலாம் பாதாம் நாசயிஷ்யாம் யசம்சயம் அப்படின்னு. இந்த ஸ்துதியை எவன் காதால கேட்கிறானோ, அந்த சண்டி ஹோமத்திலே எவன் கலந்துக்கிறானோ, என்னுடையதான வைபவத்தை சொல்லக்கூடியதான இந்த சரித்திரங்களை எவன் கேட்கிறானோ அவனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை உபாதைகளையும் அத்தனை பாதகங்களையும் அத்தனை கஷ்டங்களையும் நான் நிவர்த்தி பண்ணுவேன், இதில் சந்தேகம் வேண்டாம். தேவர்கள் கிட்ட அம்பாள் சொல்றாளா, இந்த தேவி என்னுடைய மகாத்மியத்தை, என் சரித்திரத்தை எவன் காதால கேட்கிறானோ, இந்த ஹோமத்தில் எவன் கலந்துகிறானோ அவனுக்கு ஏற்படக்கூடியதான எல்லா விதமான கஷ்டங்களையும் நான் நிவர்த்தி பண்ணுவேன், அவனுக்கு சர்வ மங்களங்களையும் நான் கொடுப்பேன். மதுகைடப நாசம் ச மகிஷாசுர காதனம் கீர்த்தயிஷ்யந்தியே தத்வத் வதம் சும்ப நிசும்பயோஹோ. மதுவையும் கைடபனையும் நான் எப்படி சம்ஹாரம் பண்ணி உலகிற்கு மங்களத்தை உண்டு பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்தையும், மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணி உலகிற்கெல்லாம் எப்படி க்ஷேமத்தை உண்டு பண்ணினேங்கிற விஷயத்தையும், நிசும்பனையும் சும்பனையும் சம்ஹாரம் பண்ணி லோகத்திற்கு ஜெயத்தை எப்படி உண்டு செய்தேங்கிற விஷயத்தை எவன் காதால் கேட்கிறானோ அவனுக்கு எல்லா பாதகங்களும் உபபாதகங்களும், அதாவது இந்த சண்டி ஹோமத்தில் நீங்க கலந்துண்டேல் அப்படின்னா பூர்வ ஜென்ம கர்மா அத்தனையுமே கரைஞ்சு போயிடும், அதுல சந்தேகமே வேண்டாம். நம்ம இந்த ஜென்மாவில இத்தனை கஷ்டங்களை நாம ஏன் அனுபவிக்கிறோம்? எத்தனையோ ஜென்மாக்களில் செய்திருக்கக்கூடிய பாவ மூட்டைகள் தான் இந்த ஜென்மாவில் நமக்கு வந்து பலன் கொடுக்கிறது. அப்போ அந்த பாவ மூட்டைகள் எல்லாமே இந்த சண்டி ஹோமத்திலே கலந்துண்ட மாத்திரத்துல அழிஞ்சு போறது அப்படின்னு சொன்னாக்க அது அந்த பரதேவதையினுடைய கருணை, அவளுடைய வாக்கே அது. அதாவது எத்தனை பாதகங்களை செய்திருந்தா கூட என்னை சரணாகதி பண்ணக்கூடியவனுக்கு அந்த பாவத்தை நான் அழிப்பேன் அப்படின்னு. தேவியினுடைய உபாசகர்களிலே பாஸ்கரராயர் அப்படிங்கிற ஒரு பெரிய மகாத்மா. அந்த பாஸ்கரராயர் துர்கா பரமேஸ்வரியினுடைய மகிமையை சொல்லும் பொழுது சொல்கிறார், அந்த காத்யாயனியினுடைய பாதத்தை எவன் நமஸ்காரம் பண்றானோ, துர்க்கையினுடைய வடிவம் தான் காத்யாயனி, துர்க்கைக்குத்தான் காத்யாயனின்னு பேரு. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரின் தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்துங்கிறது தான் தேவி காயத்ரி இல்லையா? அந்த காத்யாயனியினுடைய பாதத்தை எவன் நமஸ்காரம் பண்றானோ, எவன் சரணாகதி பண்றானோ அவனுக்கு தாமரை இலையில எப்படி தண்ணீர் ஒட்டாதோ அது போல பாபங்கள் எதுவும் அவனை சேராதுங்கிறார். அப்படின்னா அந்த அம்பாள் எப்படிப்பட்ட கருணாமூர்த்தி. அந்த காத்தியாயனியை குறித்து, துர்கா பரமேஸ்வரியை குறித்து, ஜெகன்மாதாவை குறித்து பண்ணக்கூடியதுதான் இந்த மகா பவித்திரமா விளங்கக்கூடியதான இந்த சண்டி ஹோமம். பரமேஸ்வரி சொல்றா, இந்த சரித்திரங்களை ஒருமைப்பட்ட மனதோடே கூட எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லாம அந்த சண்டி ஹோமத்துல கலந்துக்கும் பொழுது, அந்த யஜ்யத்தை பார்க்கும் பொழுது, யாகத்தை பார்க்கும் பொழுது கதை பேசிக்கொண்டோ இல்ல வேற எதையாவது நினைச்சுண்டோ எல்லாம் இருக்கக்கூடாது. ஒருமைப்பட்ட மனதோடே கூட இந்த சண்டி ஹோமத்தில் எவன் கலந்துக்கிறானோ, தேவியினுடைய வைபவத்தை எவன் காதால் கேட்கிறானோ அவனுக்கு எந்த சமயத்திலையும் ஆபத்துங்கிறது வராது, சிறிதளவு கூட அவனுக்கு கெடுதி வராதுங்கிற அம்பாளே சொல்றா. ஒரு சிறிதளவு கூட அவனுக்கு கெடுதலானது ஏற்படாது, எந்த விதமான ஆபத்தும் அவனுக்கு ஏற்படாது, சத்ருக்கள் கிட்ட இருந்து, எதிரிகள் கிட்ட இருந்து அவனுக்கு ஆபத்து வராது, திருடர்கள் கிட்ட இருந்தோ ஆயுதங்களாலோ நெருப்பாலோ வெள்ளத்தினாலோ அவனுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் ஏற்படாது. அதாவது இயற்கை சீற்றங்களால கூட அவனுக்கு ஆபத்து ஏற்படாதுங்கிறா. திருடர்கள் கிட்ட இருந்தோ இல்ல வேற ஆபத்துகள் மாத்திரம் இல்லை, இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடியதான ஆபத்துகளும் கூட இந்த தேவியினுடைய சண்டி ஹோமத்திலே கலந்துக்கிற கூடியவர்களுக்கு தேவியினுடைய மகாத்மியத்தை, அவள் வைபவத்தை தன் காதுகளால் கேட்பவர்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிறத பரதேவத்தை தானாகவே சொல்றாங்க. எப்பேற்பட்ட விபத்து ஏற்படக்கூடியதான ஒரு விதியாக இருந்தாலும் கூட, ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு விபத்து ஒருத்தனுக்கு ஏற்படணுங்கிறது இருந்ததுன்னா இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துண்டா அந்த விபத்து அவனை நெருங்காது. அதாவது மரணத்தை விளைவிக்கக்கூடியதான ஒரு விபத்து அவனுக்கு நெருங்காது. எல்லா கஷ்டங்களும் சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறதுனால தீர்ந்து போறது. எந்த ஆலயத்திலே, அதாவது அங்காள பரமேஸ்வரியினுடைய சந்நிதியிலே, அகங்காளியாக விளங்கக்கூடிய தேவியினுடைய சந்நிதியில சண்டி ஹோமம் நடக்கிறது. அம்பாள் சொல்ற, எந்த சந்நிதியில் இந்த தேவியினுடைய மகாத்மியம், என்னுடைய மகாத்மியமானது படிக்கப்படுறதோ, சண்டி ஹோமம் பண்ணப்படுறதோ, அந்த இடத்தை விட்டு நான் அகலுவது கிடையாது. எத்ரை தத் பட்யதே சம்யங் நித்யமாயதனே மம சதானதத் விமோக்ஷ்யாமி சாநித்தியம் தத்ரமே ஸ்திதம். அந்த இடத்தை விட்டு நான் விலகுவது கிடையாது. இந்த சண்டி ஹோமத்தை எங்க செய்யறாளோ, என்னுடைய தேவியினுடைய மகாத்மியத்தை, என்னுடைய சரித்திரத்தை யார் படிக்கிறாளோ அந்த இடத்தை விட்டு, அந்த சந்நிதியை விட்டு எப்பொழுதும் நான் நீங்குவது கிடையாது. அதனால இந்த என்னுடைய சண்டி ஹோமத்தை, என்னுடையதான இந்த மகாத்மியத்தை அவசியம் கதனம் செய்து பாராயணம் செய்து இந்த ஹோமத்தை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கேட்கக்கூடியவர்களுக்கு சத்ருக்கள் எல்லாம் விநாசம் அடைகிறார்கள், மங்களமானது ஏற்படுறது, குலம் சந்தோஷம் அடைகிறது. அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலாரிஷ்டம், அதாவது குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைக்கோ இல்லை 5 வயசுக்குள்ள இருக்கக்கூடியதான குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் உபாதை வியாதி முதற்கொண்டது ஏற்பட்டதுன்னாக்க இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துண்டு தேவியை பிரார்த்தனை செய்துண்டா அந்த வியாதியானது அழிஞ்சு போகிறது. சில பேருக்கு கெட்ட கனவுகள் வந்துட்டே இருக்கும். ஏன்னாக்க ஏதோ ஒரு துர்தேவதை சம்பந்தத்தினாலேயோ ஏதாவது கெட்ட கனவுகள் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்பட்டவா சண்டி ஹோமத்தில் கலந்துண்டான்னா துர்சொப்பனங்கள் அவளுக்கு ஏற்படாது, கெட்ட கனவுகள் ஏற்படாது. வேற ஏதாவது ஆபிச்சார பிரயோகங்கள் இருந்தாலோ துர்சக்திகளுடைய சம்பந்தம் இருந்தாலோ அது அத்தனையுமே சண்டி ஹோமத்தில் கலந்துண்டாக விலகி ஓடி போயிடும். அதாவது குழந்தைகள் வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கா, இல்ல போகக்கூடியதான பாதை சரியில்லைன்னாக்க சண்டி ஹோமத்தில் கலந்துண்டு துர்கா பகவதியை பிரார்த்தனை செய்துண்டாக்க அவர்களுடைய கெட்ட நடத்தையானது அழிஞ்சு போகும், முரட்டுத்தனங்கள் நீங்கும், பூத பிரேத பைசாசங்கள் எல்லாமே தேவியினுடைய அனுகிரகத்தினால தூர ஓடி போயிடும். அதனால இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துண்டாக்க அது தேவியினுடைய அனுகிரகத்தினால அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஞானத்தையும் கொடுக்கிறது. லக்ஷ்மியின் கட்டாட்சமானது பரிபூரணமாக அவ்விடத்தில் ஏற்படுறது. லக்ஷ்மி கட்டாட்சம் பரிபூரணமாக ஏற்படுறது. அது மட்டும் இல்லாம அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே அந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறவாளுக்கு பரதேவதையின் கருணா கட்டாட்சத்தினால ஏற்படுறது. உத்தியோகத்தை பிரார்த்தனை செய்துக்கிறவா இதுல கலந்துண்டாக்க உத்தியோக பிராப்தி ஏற்படுறது. குழந்தை பாக்கியத்தை விரும்பி வேண்டக்கூடியவர்கள் இதுல கலந்துண்டா அவளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறது. யார் யார் என்னென்ன காரணத்துக்காக வேண்டி இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறாளோ அவரவர்களுக்கு அந்தந்த காரியம் கை கூடுறதுங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இதற்கு ஏன் இவ்வளவு மகிமை? எத்தனையோ ஹோமங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலே சண்டி ஹோமத்திற்கு ஏன் இவ்வளவு மகிமைன்னு கேட்டாக்க அம்பாள் சொல்றா, மம மகாத்மியம் உத்தமம் அப்படிங்கிறா. ஏன்னாக்க சண்டி ஹோமத்திலே ஆகுதி கொடுக்கக்கூடிய தேவி மகாத்மியத்தை, அந்த மந்திரங்களை இது என்னுடைய மகாத்மியம்னே சொல்ற அம்பாள். மற்றதுக்கெல்லாம் இந்த மகிமை உண்டான்னு தெரியல. மற்ற யஜ்யங்களுக்கோ மந்திரங்களுக்கோ ஸ்தோத்திரங்களுக்கோ இந்த மகத்துவம் உண்டாங்கிறது தெரியல. ஆனா இந்த சண்டி ஹோமத்திற்கு, தேவி மகாத்மியத்திற்கு இந்த மகிமை உண்டு. அதனால என் மகாத்மியம், இது என்னுடைய மகாத்மியம்ங்கிற காரணத்தினால தான் இதுல கலந்துக்கிறவாளுக்கு இந்த ஜனங்கள் திரளா வந்து கலந்துக்கணும். ஏன்னாக்க மகா பிரம்மாண்டமாக அங்காள பரமேஸ்வரியின் ஆலயத்துல ஸ்வயம்புவா தோன்றி அம்பிகை விளங்குறா. அந்த தேவி சாநித்தியம் விளங்கக்கூடிய ஆலயத்திலே அந்த பராசக்தியினுடைய சன்னிதானத்திலே சண்டி ஹோமமானது விசேஷமாக நடக்கிறது. அதுவும் பிரம்மாண்டமாக நடக்கிறது. அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேல அன்னதானமானது நடக்கிறது. சாதாரண விஷயம் கிடையாது அதெல்லாம். அப்போ அதிலே வந்து கலந்துக்கிறது எப்பேற்பட்ட சௌபாகியத்தை நமக்கு கொடுக்கறதுங்கிறத சிந்தனை பண்ணணும். தேவியின் உத்தரவாலத்தான் நடக்கிறது, இல்லைன்னாக்க பண்ண முடியாது. அம்பாள் வந்து உத்தரவு கொடுத்த காரணத்தினால தான் அங்காள பரமேஸ்வரி ஆலயமும் தேவஸ்தானத்தோட சேர்ந்து Vilakkukadai ஸ்ரீமதி ராஜலட்சுமி அம்மா விசேஷமாக இந்த சண்டி ஹோமத்தை நடத்துறா. அதனால இது ஒரு சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. எல்லோரும் கலந்துண்டு தேவியினுடையதான அருளை பெற வேண்டியது அவசியம். இதுல கலந்துக்கிறவாளுக்கு பரம சௌபாகியமும் பரம மங்களமும் சகல விதமான கஷ்டமும் விநாசம் அடையும். ஏன்னாக்க அம்பாலே சொன்னது இது என்னுடைய மகாத்மியம் அப்படிங்கிறத. இந்த சண்டி ஹோமத்திலே அநேக விதமான சமித்துக்களால அந்த ஆகுதியை பண்ணக்கூடிய ஒரு வழக்கமானது விளங்குறது. ஒவ்வொரு சமித்துக்கும் என்னென்ன பலன் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்றேன். முடிஞ்சவா அந்த சமித்துக்களை ஹோமத்திற்காக ஹோம திரவியங்களை வாங்கி கொடுக்கறது மகா புண்ணியம். அது அந்த ஹோமத்தை பண்ணும் பொழுது அதற்கு சகாயம் பண்ணுறதை விட புண்ணியம் கிடையாது. நம்மால ஒரு சண்டி ஹோமத்தை பண்ண முடியுமான்னா முடியாது, சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. சண்டி சதச்சண்டி சகஸ்ர சண்டின்னு எல்லாம் விசேஷமா பண்ணுவான். சண்டி ஹோமமானது மகா பவித்திரமானது. சண்டி ஹோமமானது இவ்வளவு பிரசித்தமா விளங்குறதுன்னாக்க புதுக்கோட்டை ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகள் தான் காரணம். முதல் முதல்ல சண்டி ஹோமத்தை விசேஷமாக தமிழ்நாட்டிலே புவனேஸ்வரி கோவிலிலே புதுக்கோட்டையில பண்ணினவர் அந்த மகாத்மா தான். அவருடைய அனுகிரகத்தினால தான் இன்னைக்கு அநேக ஜனங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து அவ எல்லோரும் சௌக்கியமா இருக்கான்னா அதற்கு அந்த மகான் தான் காரணம். அதி விசேஷமா புதுக்கோட்டையிலே விளங்கக்கூடிய புவனேஸ்வரி அம்பிகையினுடைய கோவிலிலே எத்தனையோ சண்டி ஹோமத்தை அவர் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட மகா சண்டி யஜ்யத்திலே கொடுக்க வேண்டிய ஆகுதி சமர்ப்பிக்க வேண்டிய சமித்துக்களை தெரிஞ்சுண்டு அதை கொடுக்கிறது மகா பவித்ரம். ஒத்தொத்தரும் இந்த ஹோமத்துல கலந்துக்கணும். பொதுமக்கள் அத்தனை பேருமே இந்த ஹோமத்திலே கலந்துக்க வேண்டியது. ஏன்னா இதை கேட்கறவா எல்லோரும் ஹோமத்திலே ஒரு சிறு பங்காவது அவ கலந்துண்டா அப்படின்னாக்க அது அவளுக்கு பரமக்ஷேமத்தை உண்டு பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வில்வ சமித்தை அந்த யஜ்யத்துல சமர்ப்பிக்கிறதுனால, வில்வ சமித்தை கொடுக்கறதுனால மகாலட்சுமியின் கருணா கட்டாட்சம் பரிபூர்ணமா ஏற்படுறது. ஏன்னா வில்வம் மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபம். எப்படி பரமசிவனுக்கு வில்வம் விசேஷம்னு நாம சொல்றோமோ அது போல மகாலட்சுமிக்கும் வில்வமானது விசேஷம். வில்வ சமித்துனா லக்ஷ்மி கட்டாட்சம் ஏற்படுறது. அது போல மா சமித்து, அந்த மாமரத்தினுடைய சமித்தை கொடுக்கறதுனால சகல விதமான சுபகாரியங்களும் சீக்கிரம் நடக்கும். அந்த மா சமித்தை யஜ்யத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது சுபகாரியங்கள் சித்தியாகிறது. ஆலமரத்தினுடைய சமித்தை சமர்ப்பிக்கும் பொழுது புகழானது ஏற்படுறது. ஒரு பெரிய கலைத்துறையில இருக்கா அப்படின்னு சொன்னாக்க ஆலமரத்தினுடையதான சமித்துகளை அந்த யஜ்யத்திலே போடுறதுக்கு வாங்கி கொடுத்தாக்க அவளுக்கு அந்த புகழானது ஏற்படுறது, கீர்த்தியானது பெருகிறதுன்னா. நொச்சி சமித்தை சமர்ப்பிச்சா காரிய தடையானது விலகிறது. நொச்சி மரத்தினுடைய சமித்தை சமர்ப்பிச்சாக்க காரியத்தடை ஏதாவது இருந்தா அது விலகிறது. தாமரை புஷ்பத்தை சமர்ப்பிச்சாக்க லக்ஷ்மி கட்டாட்சமும் சரஸ்வதி கட்டாட்சமும் சேர்ந்தே கிடைக்கிறது. அதாவது தாமரையானது லக்ஷ்மியினுடைய வாசஸ்தானமாகவும் விளங்குறது, சரஸ்வதியினுடைய வாசஸ்தானமாகவும் விளங்குறது. அதனால தாமர புஷ்பத்தை சமர்ப்பிக்கும் பொழுது மகாலட்சுமியின் அனுகிரகத்தினால அஷ்ட ஐஸ்வர்யமும் சரஸ்வதி கட்டாட்சத்தினால ஞான பிராப்தி ரெண்டுமே தாமரை புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறதுனால ஏற்படுறது. மாதுளைய சமர்ப்பிக்கிறதுனால அம்பாளுக்கு பிரியமான ஒரு பழம் உண்டுன்னா அது மாதுளை தான். ஏன்னாக்க அந்த மாதுளை முத்து எப்படி சிவந்து விளங்குறதோ அது போல தேவியினுடைய திருவுருவமும் சிவந்து விளங்குறதுன்னு வர்ணிக்கிற வழக்கம் இருக்கு. தாட்டிமி பழம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதுளை பழத்தை சமித்தாக அந்த ஆகுதியில் சமர்ப்பிக்கும் பொழுது, மாதுளையை சமர்ப்பிக்கும் பொழுது சகல சௌபாகியங்களும் அவர்களுக்கு ஏற்படுறது அப்படின்னா. அது போல அந்த திரவியங்கள், அநேக திரவியங்கள் உண்டு. யார் யாருக்கு என்ன முடிகிறதோ அந்த திரவியங்களை சமர்ப்பணம் பண்ணினாக்க அந்த தேவியின் கருணா கடாட்சத்தினால இஷ்ட காரியமானது பூர்த்தி அடைகிறது. நெய் வாங்கி கொடுக்கறதுனால, ஏன்னா நெய் தானே முக்கியம், எத்தனை சமித்துகளை போட்டாலும் அது எரியறதுக்கு நெய் வேணும் இல்லையா? நெய் வாங்கி கொடுக்கறதுனால தன லாபமானது, கடன் நிவர்த்தி, ஆரோக்கியம், இது மூணுமே நெய் வாங்கி கொடுக்கறதுனால ஏற்படுறது. தேனால அந்த யஜ்யத்தில் ஆகுதி கொடுக்கும் பொழுது, அதாவது தேனே பொதுவா கலைகளோட அபிவிருத்தி பண்ணக்கூடியதுதான். சங்கீதமோ நிருத்தியமோ இல்லை வாக்வன்மையோ இது எல்லாமே அந்த தேனை சமர்ப்பிக்கிறதுனால, யஜ்யத்தில் சமர்ப்பிக்கிறதுனால அந்த சௌபாகியமானது ஏற்படுறது. பசும்பாலை, அதாவது பாக்கெட் பால் கிடையாது, பசும்பால். அந்த பசும்பாலை சமர்ப்பிக்கிறதுனால என்ன ஏற்படுறது? நீண்ட ஆயுளானது ஏற்படுறது. நீண்ட ஆயுள் பசுந்தயிரினாலே ஆரோக்கியம். பசும்பாலை சமர்ப்பிக்கிறதுனால நீண்ட ஆயுளும், பசுந்தயிரை சமர்ப்பிக்கிறதுனால ஆரோக்கியமும் புத்திர பாக்கியமும் ஏற்படுறது. அது போல பழங்களை சமர்ப்பிக்கிறதுனால காரிய ஜெயமானது ஏற்படுறது. கொப்பரை தேங்காய் சமர்ப்பிக்கிறதுனால சகல காரிய சித்தியும் ஏற்படுறது.
மஞ்சளை சமர்ப்பிக்கிறதுனால மகா சௌபாகியமும் மங்கள பெருக்கும் ஏற்படுறது. வெண்கடுகு இது ரொம்ப முக்கியமானது. யாருடைய வீட்டுலையாவது ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு ஃபீல் பண்ணினாக்க வெண்கடுகை நம்ம வீட்டிலேயே சாம்பிராணி போடலாம். ஆனால் இந்த சண்டி ஹோமத்திலே வெண்கடுகை சமர்ப்பிக்கும் பொழுது அந்த கிரகத்திலே விளங்கக்கூடியதான ஏதாவது ஒரு கெட்டது இருந்தாலும் அது வெண்கடுகை சமர்ப்பிக்கிறதுனால அந்த க்ஷணமே அழிஞ்சு போறதுங்கிறதும், நெல் பொறியினாலே பயம் நீங்குவதும், கரும்பு துண்டை சமர்ப்பிக்கிறதுனால சர்வத்திலேயும் ஜெயமும் சத்ரு நாசமும். கரும்பு துண்டை சமர்ப்பிக்கிறதுனால சர்வ ஜெயம், அது சத்ரு நாசமும் ஏற்படுறது. பட்டு புடவை, அதாவது புடவைனா பட்டு புடவைன்னு கிடையாது, முக்கியம் பட்டு புடவை. ஆனா மற்றபடி பட்டு புடவை இல்லைன்னா காட்டன் புடவை, பருத்தியால் ஆன புடவை தான், வேற எதையுமே சமர்ப்பிக்க கூடாது. அம்பாளுக்கு ஒரு க்ஷேத்திரத்துல வஸ்திரம் நீங்க கொடுத்தாலும் சரி, ஹோமத்துல கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, ஒண்ணு பருத்தி வஸ்திரம், அது அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தியானது. ஏன்னா நம்முடைய சரீரம் மாதிரி தான் தேவியினுடைய சரீரம் இருக்குன்னு பாவனை பண்ணிக்கணும். நம்ம வாடகை இஷ்டத்துக்கு ஏதோ சாதாரண துணியை கொண்டோ பாலிஸ்டரோ அந்த மாதிரி என்னத்தையாவது கொண்டு அம்பாளுக்கு உடுத்தினாக்க நம்ம எப்படி உடுத்திக்க மாட்டோமோ அதை எப்படி தெய்வம் மாத்திரம் உடுத்திக்கும். அதனால ஒன்றும் சுத்தமான பருத்தி, அப்படி இல்லைன்னா பட்டு, இது ரெண்டும் தான் அம்பாளுக்கு பிரீத்தியானது. பருத்தியோ அல்லது பட்டோ சமர்ப்பிக்கிறதுனால சௌமாங்கல்யத்தின் விருத்தியானது, மங்கள விருத்தியானது ஏற்படுறது. இதெல்லாம் இந்த யஜ்ஞத்திலே கலந்து கொள்ள வேண்டியவர்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவா இப்படியெல்லாம் சமத்துக்களாலேயோ இந்த திரவியங்களாலேயோ சமர்ப்பணம் பண்ணி தேவியினுடைய அனுகிரகத்தை அடையலாம். எல்லாவற்றை விடவும் முக்கியமாக இந்த சண்டி ஹோம விழாவிலே 10,000 பேருக்கு மேல் அன்னதானம் செய்யறா. அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமா நடக்கிற காரணத்தால் திரளாக வந்து அத்தனை ஜனங்களும் அன்னதானம்ங்கிறது தேவியினுடைய பிரசாதம் தான் இல்லையா, அதை விசேஷமா பண்றா. அதற்கும் நம்ம வந்து கைங்கரியத்தில் கலந்துக்க வேண்டியது அவசியம். சாதாரணமாக அன்னதானம் பண்ணறதை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோமம் பண்ணும் பொழுது அதிலே அன்னதானம் பண்ணினாக்க அதுல கலந்துக்கிறது மிக அதிக பலன்களை கொடுக்கறதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால அந்த அன்னதானத்திலே எல்லோராலையும் என்ன முடியுமோ அவரவர்களுடைய சக்திக்கு உட்பட்டு, அவரவர்களுடைய சக்திக்கு உட்பட்டு என்ன முடியுமோ அந்த அன்னதானத்திலேயும் கலந்து கொண்டு அதற்கான பொருள் செலவோ மற்ற செலவுகளையோ ஏற்றுக்கொண்டு திரளாக அத்தனை பேரும் கலந்துக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கிறோம். இந்த சண்டி ஹோமத்திலே எல்லோரும் கலந்து கொண்டு, பொதுமக்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சண்டிகா பரமேஸ்வரியினுடையதான கருணையை அடைய வேண்டியது அவசியம். கலவு சண்டி கலவு சண்டி கலவு சண்டி ந சம்சயா. இந்த கலிகாலத்திலே கேட்ட வரத்தை உடனே வழங்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரி தான். அந்த சண்டிகா தேவிக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த சண்டிகா தேவி மேல இந்த சண்டி ஹோமத்தை அதி விசேஷமாக பிரம்மாண்டமாக அங்காள பரமேஸ்வரி அம்பிகை தேவஸ்தானமும் ஸ்ரீமதி ராஜலக்ஷ்மி அம்மாவும் சேர்ந்து பண்றா. இதிலே எல்லோரும் திரளாய் கலந்து கொண்டு அப்படி கைங்கரியங்களை செய்து அவரவர்களால் என்ன முடியுமோ அந்த கைங்கரியங்களையும் செய்து கலந்துண்டு பரதேவதையினுடையதான கருணையை அனைவரும் அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கிறோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காமாட்சி சரணம். ஸ்ரீமாத்ரே நமஹ. காமாட்சி காமாட்சி.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் Vilakkukadai.